உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் பங்குனி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். கிரகநிலைகளின்படி இம்மாதம் முழுவதும் வரவும் செலவும் சமமாக இருக்கும். தனஸ்தானத்தில் சுக்கிரன் நிலை கொண்டிருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்மராசியில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப பொறுப்புகள், பிரச்சனைகள் ஆகியவற்றின் காரணமாக அதிக அலைச்சலும் வீண் விரயமும் நிம்மதி குறைவும் ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் அவசியம். சிறு உபாதையானாலும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதவை. அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால் திருமண முயற்சிகளுக்கு தடங்கல்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களிடையே கருத்து வேற்றுமையும் பரஸ்பர அந்யோன்ய குறைவும் ஏற்படும். வீண் செலவுகளில் பணம் விரயமாகும். உத்தியோகம். தற்போது ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனி காலம் நடக்கிறது. கும்பராசி சனி பகவானின் ஆட்சி வீடாகும். ஆதலால் சிரமங்கள் சற்று குறைவாகவே இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும். சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகள் மனதிற்கு வேதனையை அளிக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சித்து வரும் கும்பராசி நேயர்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம். பெரும்பான்மையான கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. எதிர்பார்க்கும் அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று கடினம். சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருப்பதால் உங்கள் விற்பனை விலைகளை நிர்ணயம் செய்வது கடினமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பணம் தாமதமாகும். கூட்டாளிகளிடையே கருத்து வேற்றுமை உருவாகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் குறையும். புதிய முதலீடுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலைத்துறையினர். கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான மாதம். வருமானம் சற்று குறையும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். மருத்துவ செலவுகளை தவிர்க்க முடியாது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள் எடுப்பதை ஒத்தி போடுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்கின்றன. நடிகர் நடிகைகள் ஆகியோர் தங்கள் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டிய மாதம் இந்த பங்குனி மாதம். அரசியல் துறையினர். சுக்கிரன் சுபபலத்துடன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். ஜென்மராசியில் சனி பகவான் நிலை கொண்டுள்ளார். ஆரோக்கியத்திலும் வெளியூர் பயணங்களிலும் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய தருணம் இது. எந்நிலையிலும் உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் அரசியல் கருத்துக்களை வெளியிடுவது பிரச்சனைகளை கொண்டுவிடும். கூடிய வரையில் இம்மாதம் முழுவதும் மௌனம் காத்தல் மிகவும் நல்லது. இல்லாவிடில் தேவையற்ற பிரச்சனைகளில் அகப்பட்டுக் கொள்ள நேரிடும். அதன் காரணமாக நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியமும் ஏற்படக்கூடும். மாணவ மாணவியர், உங்களுக்கு தற்போது ஜென்மச்சனி காலம் நடைபெறுகிறது. கும்பராசியில் சனி பகவான் கடுமையான சிரமங்களை ஏற்படுத்த மாட்டார். எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பிற மாணவ மாணவியருடன் வாக்குவாதம் செய்வதும் தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தவிர்ப்பது மிகவும் நல்லது. விவசாயத்துறையினர் வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில் அதிஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரவில் வாகனம் ஓட்டுதல், தனியே செல்வது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். பெண்மணிகள் ஜென்மச்சனி காலத்தில் உங்கள் உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். கூடிய வரையில் கடின உழைப்பையும் தேவையற்ற கற்பனையான கவலைகளையும் தவிர்க்க வேண்டும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் பங்குனி 1 முதல் 2 பின்னிரவு வரை, மீண்டும் 27 இரவு முதல் 29 வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.